ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருத்துறையூர். திருச்சிற்றம்பலம். மலையார் அருவித்திரள் மாமணி உந்தி குளை ஆறு கொணர்ந்தெற்றியோர் பெண்ணை வடபால் களையார் அல்குல் கண்ணியர் ஆடும் துறையூர் தலைவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மத்தம் மத யானையின் வெண்மறு பொந்தி முத்தம் கொணர்ந்தெற்றியோர் பெண்ணை வடபால் பத்தர் பயின்றேத்தி பரவும் துறையூர் அத்தா உன வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. கந்தம் கமல்கார் அகில் சந்தன முந்தி செந்தன் புனல் வந்திழி பெண்ணை வடபால் மந்தி பல மானடம் ஆடும் துறையூர் எந்தாய் உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. அரும்பார்ந்தன மல்லிகை சண்பகம் சாடி சுரும்பார கொணர்ந்தெற்றியோர் பெண்ணை வடபால் கரும்பார் மொழி கண்ணியர் ஆடும் துறையூர் விரும்பா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. பாடார்ந்தன மாவும் பலாக்களும் சாடி நாடார வந்து எற்றி ஓர் பெண்ணை வடபால் மாடார்ந்தன மாளிகை சூழும் துறையூர் வேடா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மட்டார் மலர் கொன்றையும் வன்னியும் சாடி முட்டார கொணர்ந்தெற்றி ஓர் பெண்ணை வடபால் கொட்டாட்டொடு பாட்டொளி ஓவா துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மாதார் மயில் பீலியும் வெண்ணுரையுந்தி தாதார கொணர்ந்தெற்றியோர் பெண்ணை வடபால் போதார்ந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் நாதா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. கொய்யா மலர் கோங்கொடு வேங்கையும் சாடி செய்யார கொணர்ந்தெற்றியோர் பெண்ணை வடபால் மையா தடங்கண்ணியர் ஆடும் துறையூர் ஐயா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
விண்ணார்ந்தன மேகங்கள் நின்று பொழிய மண்ணார கொணர்ந்தெற்றியோர் பெண்ணை வடபால் பன்னார் மொழி பாவையர் ஆடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மாவாய் பிளந்தானும் மலர் மிசையானும் ஆவா அவர் தேடி திரிந்தளமந்தார் பூவார்ந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் தேவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன் கையால் தொழுதேத்தப்படும் துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. திருச்சிற்றம்பலம்.